நமச்சிவைய அடியவர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மாசி மகத்தை பற்றிய சிறப்பு பதிவு. மாசி மகம் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லோருக்குமே ஞாபகம் வருது அந்த அம்பாள். அம்பாள் தக்ஷனின் மகளாக இந்த மாசி மாதத்து மக நட்சத்திர திருநாளில் தான் அவதாரம் பண்ணினார். அதனால் எல்லா மாதத்துலேயும் மக நட்சத்திரம் வருது அப்படின்னாலுமே இந்த மாசி மாதத்தில் வர்ற மக நட்சத்திரம் மிக மிக சிறப்புக்குரியதாக அனைத்து கோவில்கள்லையுமே சிறப்பான அம்பாள் வழிபாடு. அதோட இந்த மாசி மகத்தில் தான் தீர்த்தவாரி உற்சவம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கோவில்கள்லையுமே நடைபெறும். இந்த தீர்த்தவாரி உற்சவம் எதற்காக நடைபெறுகிறது அப்படின்னு கேட்டால், மனிதர்களாகிய நாமெல்லாம் நம்முடைய பாவங்களை போக்கிக் கொள்வதற்காக புண்ணிய நதிகளான கங்கா, யமுனா, சரஸ்வதி, நர்மதா, கோதாவரி, கா காவேரி, துங்கபத்ரா, கிருஷ்ணா, சரயுன்ற இந்த நவ நதிகள், புண்ணிய நதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நவ நதிகளில் நம்ம நீராடி நம்முடைய பாவத்தை எல்லாம் போக்கிக்கிறோம். ஆனால் இந்த மக்களுடைய பாவத்தை எல்லாம் வாங்கி கொண்ட இந்த புண்ணிய நதிகள், அந்த நீர்நிலைகள், அதனுடைய பாவத்தை, அந்த மக்கள்கிட்ட இருந்து வாங்கின பாவத்தை எல்லாம் எங்கே கொண்டு போய் கழிக்கும்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதனால இந்த ஒன்பது நதிகளும் சேர்ந்து எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட போய் இந்த மக்களெல்லாம் எங்களுடைய நீர்நிலைகளெல்லாம் நீராடி அவர்களுடைய பாவத்தை கழிச்சிட்டு போயிடுறாங்க. அந்த பாவம் எல்லாம் எங்ககிட்ட தான் இருக்குது, நாங்கள் அந்த பாவங்களை எப்படி தொலைக்கிறது, எங்கே தொலைக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு சிவபெருமான், எம்பெருமான் சிவபெருமான் ஒரு வரம் கொடுத்துருக்காரு. அதுதான் இந்த மகாமக புண்ணிய காலத்தில் கும்பகோணத்தில் இருக்கிற அந்த மகாமக குளத்திலே போய் நீங்கள் நீராடினீங்க அப்படின்னா உங்களுடைய பாவங்களும் தொலையும் அப்படின்னு வரம் கொடுத்துருக்காரு. அதனால தான் இந்த மகாமக புண்ணிய காலத்தில் மாசி மாதத்திலே வருகின்ற மக நட்சத்திரத்திலே மகாமக குளத்தில் வந்து நீராடுவதற்காக அந்த ஒன்பது நதிகளுமே அந்த மகாமக குளத்திற்கு வருகை புரிகின்றார்கள். அந்த நேரத்தில் நாமும் நம்முடைய பாவங்களை போக்கிக் கொள்வதற்காக புண்ணிய நதிகளான அந்த ஒன்பது நதிகளுமே மகாமக குளத்திற்கு அன்னைக்கு வந்து நீராடுறாங்க. அப்போ அத்தனை நதிகளும் சங்கமிக்கின்ற இந்த காலத்தில் நாமளும் போய் நீராடினோம் அப்படின்னா நம்முடைய பாவங்களும் தொலையும் அப்படிங்கிறதுக்காக தான் மகாமக குளத்தில் நீராடுறது அப்படிங்கிறது வழக்கத்துக்கு வந்தது. அதற்காக நம்ம பாவங்களை எல்லாம் பண்ணிட்டு, தெரிந்தே பாவங்களை எல்லாம் நிறைய பண்ணிட்டு நான் மகாமகத்தில் நீராடிட்டேன் அப்படிங்கிறது அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அந்த பாவங்களெல்லாம் நம்மை விட்டு தொலையுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. நாம் செய்த பாவத்திற்குரிய பலனை நாம் அனுபவித்துத்தான் தீர வேண்டும். இந்த நீர் நீராடல், புண்ணிய நீராடல் அப்படிங்கிறது எதற்காக அப்படின்னா நாம் தெரியாமல் செய்கின்ற பாவங்களை தொலைப்பதற்காக. அதுவுமே நாம் தெரியாத செய்த பாவங்களும் முழுமையாக தொலைந்து விடுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எப்படி நம்ம இப்போ மழை பெய்யும் பொழுது கொடையை பிடிச்சிட்டு போகும் பொழுது தலை மட்டும், தலை உடம்புல கொஞ்சம் பாகங்கள் நனையாமல் பாதுகாத்துக்கிறோம் இல்லையா, மீதி பாகங்கள்லாம் நனையத்தான் செய்யும். அதே போலத்தான் அந்த பலன், அந்த கர்மாவிலிருந்து கொஞ்சம் வேணால் தப்பிச்சுக்கலாமே தவிர முழுமையாக அந்த பாவம் நம்மை விட்டு நீங்காது அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். அதுதான் பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க. அதனால் நாம் தெரிஞ்சே பாவங்கள் செய்துட்டு புண்ணிய நீராடல் அப்படிங்கிறது பலன் கொடுக்கவே கொடுக்காது.
தெரியாமல் செய்த பாவங்களுமே பாதி அளவுக்கு நம்மை பாதுகாத்து கொள்கின்ற அளவுக்கு, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிற்று அப்படிங்கிற மாதிரி வேணால் நாம் தப்பிச்சுக்கலாமே ஒழிய தெரியாமல் செய்த பாவங்களும் முழுமையாக நம்மை தொடர்ந்து தான் தீரும் அப்படிங்கிறது தான் முன்னோர்களினுடைய வாக்கு. சரி, எங்களால் இந்த மகாமக குளத்தில் போய் நீராட முடியலையே அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, பக்கத்தில் உங்களுக்கு என்ன நீர்நிலை இருக்கோ அந்த நீர்நிலையில் போய் நீராடுறது அப்படிங்கிறதும் இதற்கு சமம்தான். இந்த நாளில், இந்த புண்ணிய நாளில் அனைத்து நதிகளும் எல்லா நீர்நிலைகள்லையுமே சங்கமிக்கும் அப்படிங்கிறது நம்முடைய ஐதீகம். பக்கத்துலேயும் நீர்நிலைகளுக்கு போக முடியாது, நாங்கள் வேலைக்கு போகணும் அப்படின்னாலும் கூட நீங்கள் வீட்டிலையே, உங்களுடைய வீட்டிலையே பாத்ரூம்லேயே உங்களுடைய உங்ககிட்ட என்ன நீர் இருக்கோ அந்த நீர்லேயே நாம் இந்த ஒரு சில ஸ்லோகங்களை சொல்லி வழிபாடு பண்ணி நாம் நீராடினோம் அப்படின்னா இந்த நவநதிகளிலே புண்ண புண்ணிய நீராடின பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஐதீகம். பொதுவாக இந்த ஸ்லோகத்தை வந்து குளிக்கும்போது நாம் நீரை பார்த்துட்டு அந்த சொல்லி நாம் வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாலே நமக்கு தினமுமே புண்ணிய நதிகள்னு நீராடின பலன் கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. கங்கேச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு அப்படிங்கிற இந்த மந்திரத்தை, நான்கு வரி மந்திரத்தை நாம் சொல்லி நீராடினோம், வீட்டில் இருக்கிற நீர்லையே நீராடினோம் அப்படின்னாலுமே நமக்கு புண்ணிய நதிகளில் நீராடின பலன் கிடைக்கும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மாதிரியும் நம்ம நீராடிக்கலாம். பூஜை ரூமில் ஒரு சொம்பில் நம்ம தீர்த்தத்தை, ஒரு ஜலத்தை நிரப்பிட்டு அதில் ஒரு கொஞ்சம் மலர்களையும் ஒரு மலரை அதில் போட்டுட்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த நவ நதிகளினுடைய பெயர்களையும் ஒன்பது நதிகளினுடைய பெயர்களையும் சொல்லி, எங்களால் இந்த நாளில் அங்கே வந்து நீராட முடியலை, அதனால் நீங்கள் அருள் கூர்ந்து இந்த நீரில், இந்த ஜலத்தில் நீங்கள் இறங்கி எங்களுக்கு அருள் தரணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா அந்த நதிகள் இந்த நீரில் இறங்கினதாக நாம் பாவித்துக்கிட்டு அந்த தண்ணீரை வந்து நம்ம வீட்லேயும் தெளித்து விடலாம். நம்ம குளிக்கிற தண்ணீர்லையும் கொஞ்சம் கலந்து குளித்தோம் அப்படின்னாலுமே அதுவும் புண்ணிய நதிகளில் நீராடின பலன்தான். இந்த மாதிரியும் நம்ம நீராடலை நாம் வீட்டிலேயே நிறைவு பண்ணிக்கலாம். அதற்கப்புறமாக இந்த மாசி மகம் அப்படிங்கிறது பௌர்ணமியோடு கூடிய மக நட்சத்திரம் அப்படிங்கிறது தான் எப்பொழுதுமே. ஒரு சில வருடங்களில் இந்த பௌர்ணமியும் மக நட்சத்திரமும் பிரிந்து வரும். இந்த வருடமும் அப்படி தான் வந்திருக்குது. மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி மக நட்சத்திரம் முழுக்க இருக்குது. பதிமூன்றாம் தேதி தான் வந்து நமக்கு பௌர்ணமி வருது. அப்படிங்கிறதுனால இந்த மாசி மகம்ங்கிறது இந்த மக நட்சத்திரத்தை பொறுத்து தான் எல்லா கோவில்கள்லையும் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறுது. அப்படிங்கிறதுனால பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை தான் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறுது. அதனால் இந்த நாளில் தான் நம்ம கோவில்கள்லையுமே எல்லா கோவில்கள்லையுமே அதற்கான சிறப்பு வழிபாடு பூஜை எல்லாமே நடக்க இருக்குது. இந்த பௌர்ணமி பூஜை அப்படிங்கிறது பதிமூணாம் தேதி தான் பௌர்ணமி பூஜை நடத்துவாங்க. இந்த பதிமூணாம் தேதி பௌர்ணமி பூஜை அப்படின்னாலே கிரிவலம், அம்பாள் வழிபாடு, சத்யநாராயண பூஜை அப்படிங்கிறது நம்ம நிறைய பதிவுகளில் பார்த்துருக்கோம். சத்யநாராயண பூஜையினுடைய அந்த விரதத்தினுடைய மகிமை கதைகள், விரதம் இருக்கின்ற முறை எப்படி அப்படிங்கிறதும் நம்மளுடைய பதிவுகளில் கொடுத்துருக்கோம். அதையும் நம்ம லிங்க்ல கொடுக்குறோம், அதை பார்த்தும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாசி மகம் அப்படின்னாலே எம்பெருமான் சிவபெருமான் வழிபாடு, அம்பாள் வழிபாடுன்னு மட்டும் இல்லாமல் எம்பெருமான் முருகப்பெருமானுக்கும் உகந்த நாள் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன சிறப்பம்சம் அப்படின்னா, இந்த மாசி மாதத்து மக நட்சத்திர தினத்துல தான் எம்பெருமான் முருகப்பெருமான் அவருடைய தந்தையாகிய ஈசனுக்கு பிரணவ மந்திரத்தை கூறி தகப்பன் சுவாமியாக திகழ்ந்தது இந்த நாளில் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த நாள் முருகப்பெருமானினுடைய வழிபாட்டிற்கும் உகந்தது. அதனால அந்த முருகப்பெருமான தகப்பனுக்கே குருவாக இருந்து பிரணவ மந்திரம் ஓதிய அந்த முருகப்பெருமானை குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வந்து அருள்வாய் குகனே, எமக்கு குருவாய் வந்து அருள்வாய் குகனேன்னு மனதார முருகப்பெருமானையும் வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா முருகப்பெருமான் நம்மை நிச்சயமாக காத்தருள்வார். அதோட இந்த நாளில் நாம் என்ன வேண்டுதல் வைத்தோம் அப்படின்னாலுமே அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நமக்கு நிறைவேறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். இந்த நாளில் எம்பெருமான் முருகப்பெருமான், அவருடைய தந்தையாகிய ஈசன், அம்பாள் சக்தி அனைவரையுமே வழிபாடு பண்ணி அவர்கள் அனைவரினுடைய பெரும் கருணையை பெற்று வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.